மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் தீவிரவாதிகளால் 5 தமிழர்கள் கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தீவிரவாதிகள் பிடியில் சிக்கியுள்ள தமிழர்களை மீட்டுத்தர உறவினர்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
தமிழர்கள் தங்களின் குடும்ப சூழல் காரணமாகவும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தவும் Saudi Arabia, Dubai, Qatar, Mali, Oman உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்கின்றனர். அந்த வகையில் மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலிக்கு சென்ற தமிழர்கள் 5 பேரை தீவிரவாதிகள் சிறைப்பிடித்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது மாலியில் ராணுவ ஆட்சி நடந்து வருகிறது. அதை எதிர்த்து பல்வேறு தீவிரவாத குழுக்கள் அல்கொய்தா, ISI அமைப்புகளின் உதவியோடு செயல்பட்டு வருகின்றன. இந்த தீவிரவாத குழுக்கள் மாலிக்கு வேலைக்கு வரும் வெளிநாட்டினரை கடத்தி அவர்களை மிரட்டி பணிய வைத்து பணத்தை பெற்றுக்கொண்டு விடுவிப்பதையும் வாடிக்கையாக கொண்டுள்ளன. இந்த நிலையில் கோப்ரி என்ற பகுதியில் செயல்பட்டு வரும் மின்சார நிறுவனத்தில் 5 இந்தியர்கள் தீவிரவாதிகளால் துப்பாக்கி முனையில் கடத்தப்பட்டுள்ளனர். அதனைத் தொடர்ந்து மற்ற பணியாளர்கள் பாமோகோ என்ற நகருக்கு பாதுகாப்பாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தீவிரவாதிகள் பிடிக்க முயன்ற போது தப்பியோடிய மணிகண்டன் என்பவர் இது தொடர்பாக நமது jaya plus தொலைக்காட்சிக்கு தொலைபேசி மூலம் தகவல் அளித்தார்.
நடந்தது என்னன்னா, சரியாக ஒரு 6ஆம் தேதி நைட்டு ஒரு 9 மணி இருக்கும், 9, 9:30 அந்த டைம்ல முகமுடி அணிந்த டெரரிஸ்ட் தீவிரவாதிகள் வந்து கேம்புக்குள்ள உள்ள வந்துட்டாங்க. வந்த உடனே அந்த இசக்கி ராஜா என்பவர்கிட்ட நேரடியா அவர் மட்டும்தான் வெளியில இருந்திருக்காரு. அவர்கிட்ட உன்னுடைய ஆள்கள்லாம் எங்க இருக்கான்னு கேட்டு அவரே பின்னாடி கையை கட்டிட்டு சிவபாலனையும் சிவபாலன் என்பவரையும் கையை கட்டிட்டு மற்றபடி அருகில் உள்ள இருப்பிடத்துக்கு போய் அங்க உள்ளவங்களையும் கதவை தட்டி வெளியே உசுப்பி துப்பாக்கி முனையில கடத்திட்டாங்க.
கடத்தப்பட்ட 5 பேரும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் என்பதும், 2 பேர் தென்காசி மாவட்டம் கடையநல்லூரைச் சேர்ந்த சுரேஷ், இசக்கிராஜா என்பதும், மற்ற 3 பேர் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இவர்களை உடனடியாக மீட்க வேண்டும் என்று அவர்கள் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். கடத்தப்பட்டவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்று கூட தெரியாத நிலையில் தாங்கள் பெரும் மன உளைச்சலில் இருப்பதாகவும் அவர்களை மீட்க மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இசக்கிராஜா, சுரேஷ் ஆகியோரின் குடும்பத்தினர் தென்காசி மாவட்ட வருவாய் அலுவலரை சந்தித்து மனு அளித்தனர்.
வீட்டிலேருந்து கிளம்பி போகும்போது 14ஆம் தேதி, அங்கே போய் வேலைக்கு சேர்ந்தது 6ஆம் தேதி, வேலைக்கு சேர்ந்தது 6ஆம் தேதி. இப்போ ஏழாவது மாதம் 7 மாதம் முடிஞ்சிருச்சு. 7 மாதம் முடிஞ்சு 8வது மாதம் பிறந்தது 5ஆம் தேதி எனக்கு பேசியிருக்கேன் என்கிட்ட. அது பிறகு எந்த தொடர்பும் இல்லை, எந்த தொடர்பும் இல்லை. நான் போன் அடித்தா போன் போகுது, ஆனால் ரிங் ஆகலை, எந்த இதுவும் இல்லை. 6ஆம் தேதி நைட்டில் இருந்து காலையில் 7ஆம் தேதி காலையில் எனக்கிட்ட தகவல் வருது, இந்த மணி தலைவர் சுரேஷை தீவிரவாதியை கடத்திட்டாங்கன்னு சொல்லி தகவல் ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தோடனே இப்போ என்னன்னு சொல்லி நான் தான் சொன்னேன். அப்போ இவங்க தம்பிகிட்ட தான் சொன்ன உடனே வந்து இவன் சொன்னோடனே அதுக்குள்ளே தான் என்னன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
இப்படி ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் நடந்தது தெரிஞ்ச உடனே எங்கள் குடும்பத்தை எல்லாருமே பரிதவிச்சு கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள் என்னென்னா, எங்களுடைய பையனை வந்து அவருக்கு ஒரே பையன், குடும்பத்தில் வேறு யாரும் இல்லாதனால காரணத்தால் அவருக்கு பாதுகாப்புக்கும் இல்லை, அவருடைய வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுறதுனால உடனடியாக அவரை பத்திரமாக மீட்டு தரும்படி நம்மளுடைய மாநில அரசையும் மத்திய அரசையும் ரொம்ப பணியோடும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இசக்கிராஜா, சுரேஷ் ஆகியோர் பணிக்கு சேர்ந்து வெறும் 8 மாதங்களே ஆன நிலையில் தீவிரவாத குழுக்களால் தமிழர்கள் கடத்தப்பட்டதாகவும் உறவினர்கள் வேதனையுடன் தெரிவித்தனர்.
என் வீட்டுக்காரர் ஆப்பிரிக்காவில் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அங்கே வேலைக்கு போய் இத்தனை நாள் மாதம் சம்பளம் அனுப்புனாங்க, நல்லா தான் இருந்தாங்க. இப்போ தான் ஒரு 4-5 நாளாக ஃபோனும் இல்லை, ஒன்றும் இல்லை. கேட்டதுக்கு இப்படி கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு அங்கேருந்து ஃபோன் போட்டு சொன்னாங்க. இப்படி துப்பாக்கி வச்சு கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு என் புருஷனை மீட்டு தரணும்.
மாலி நாட்டிற்கு வேலைக்கு சென்ற 5 தமிழர்களை தீவிரவாதிகள் பிடித்து சென்றுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தீவிரவாதிகள் பிடியில் இருக்கும் தமிழர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.